இந்த திராவிட மாடலுக்குள்ளே இருக்கக்கூடிய மிகப்பெரிய ஆபத்து என்னவென்று சொன்னால், நீங்கள் நிரந்தரமாக தமிழ்நாட்டையும் தமிழ்நாட்டு மக்களையும் இந்தியாவிலிருந்து பிரிக்க நினைக்கிறீர்கள், பிரிவினைக்கு வித்திடுகிறீர்கள், அதை வளர்த்தெடுக்கிறீர்கள். அதுதான் உங்களுடைய சிந்தனையாக இருக்கிறது. அது மட்டுமல்ல, தமிழ்நாட்டில் தமிழன் ஆளக்கூடாது. எனவே ஒரு குடும்பம் மட்டுமே அப்பா முதலமைச்சர், மகன் முதலமைச்சர், மீண்டும் அடுத்து வரக்கூடியவர்களும் முதலமைச்சராக நீடிப்பதற்காகவே பேசக்கூடிய வார்த்தை தான் இந்த திராவிட மாடலே தவிர தமிழ்நாட்டுக்கு இதனால் எந்த விதமான நன்மையும் வரப்போவதில்லை. தமிழ்நாடு ஏதாவது வளர்ச்சி பெற்றது என்று சொன்னால் அது தேசிய கட்சிகள் காங்கிரஸோ அல்லது மத்தியில வேறு எந்த கட்சி ஜனதாவோ அல்லது பிஜேபியோ ஆட்சியில் இருந்த போதுதான் வளர்ச்சி பெற்றிருக்கிறது தவிர மாநில கட்சிகளால் ஒரு வளர்ச்சியும் அடையவில்லை. தமிழ்நாடு தேசியத்தோடு இரண்டர கலந்திர வேண்டும். அது தேசியத்தோடு கலக்க வேண்டும் என்று சொன்னால் உடனடியாக RSS ஆகிவிட்டார்கள், இந்து முன்னணி ஆகிவிட்டார்கள், பிஜேபி ஆகிவிட்டார்கள் என்று சொன்னால் உங்களுடைய பார்வையிலே கோளாறு இருக்கிறது என்ற அர்த்தம். தேசியம் என்பது வேறு, பிஜேபி என்பது வேறு என்ற சிந்தனையோடு இந்திய தேசம் இருந்தால் மட்டும்தான் நீயும் இருக்க முடியும், நான் இருக்க முடியும், உன்னுடைய கட்சியும் இருக்க முடியும், என்னுடைய கட்சியும் இருக்க முடியும். எனவே தேசத்துக்கு ஊறு விளையக்கூடிய திராவிட சிந்தனையை விட்டுவிட்டு தமிழ்நாட்டு மக்களுக்கும் தமிழர் மக்களுக்கும் பாடுபடக்கூடிய சிந்தனையோடு வாருங்கள். நாம் இணைந்து பணியாற்றுவோம். தமிழ்நாடு தேசியத்தோடு பயணிப்பதற்கு தயாராகி கொண்டிருக்கிறது என்று மட்டும் சுட்டிக்காட்டி, திராவிடம் தோற்றுவிட்டது, திராவிடம் அகற்றப்படும், திராவிடத்துக்கு மாற்றாக தேசிய சிந்தனை வளர வேண்டும், தேசப்பற்றோடு இருங்கள், அதுதான் நமக்கு பாதுகாப்பு. திராவிடம் என்று சொல்வது மட்டும்தான் சுயமரியாதைக்கு இழுக்கானது, அது மட்டும்தான் தன்மானத்துக்கு இழுக்கானது என்பதை சுட்டிக்காட்டி தமிழனாக இருங்கள், இந்தியனாக எழுங்கள் என்று கேட்டுக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.